ஒரு சதுரத்தின் பக்கம் 20% குறைந்தால் அதன் பரப்பு எத்தனை சதவிகிதம் குறையும்? இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதுக்கு முன்னாடி கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அதிகரிக்குதுன்னு கேட்டிருப்பாங்க. அந்த வீடியோவை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதில் எவ்வளவு குறையும்னு கேட்டிருக்காங்க. ஸோ சேம் ஷார்ட்கட், இந்த இப்போ நான் போடுற ஷார்ட்கட் புரியலை அப்படின்னா முன்னாடி வீடியோவில் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. நமக்கு கொடுத்துருக்க பர்சன்டேஜ் 20. ஸோ மேலே எப்படி பண்ணமோ அதே மாதிரி 20 + 20. மேலே நம்ம எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணோம். இந்த டைம் குறையும்னு கேட்டிருக்காங்க. குறையும் அப்படின்றனால மைனஸ். சேம் திங், அதே 20 × 20, கீழே 100, 0 0 0 0, 40 மைனஸ் 4, டோட்டலாக 36. ஸோ 36%. ஓகே, ஸோ மேலே பார்த்த ப்ரீவியஸ் வீடியோ ரெண்டுமே இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகரிக்குது அப்படின்றப்போ நம்ம எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணுவோம். இந்த டைம் குறையுதல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறையுது அப்படின்றப்போ இந்த ப்ளஸ்ஸை தூக்கிட்டு நம்ம மைனஸ் ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணும்போது நமக்கு 36% வந்துடுது.